நத்திங் நத்திங்லேருந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்டை வாங்கியிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸுக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல. இதில் நான் இதை டெய்லி டிரைவராக கூட பெருசாக எப்போவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் ஆறு மந்த்லி ஒரு ரெண்டு முறை மூணு முறை இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லட்சணத்துக்கே இதோட பேட்ரி படுத்துக்குச்சு. ஸோ அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா நத்திங்கோட ஃப்ளாக்ஷிப் இயர் டூ. ஸோ இதை வந்து நத்திங்கிலேருந்து வந்த ஒரு flagship device. Audio products Nothing launch பண்ணதில் இயர் ஒன்றுக்கும் இயர் டூக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு நாலாயிரம் வித்தியாசம் இருந்தது. ஸோ அப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த இயர் டூ வந்து நல்லாவே சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இனிஷியல் ஆஃப் பீரியடில். லாங் டேர்மில் நான் சொல்கிறேன்ல, லாங் டேர்மில் இதில் நான் என்ன பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணேன், இந்த பிராண்டை நான் ஏன் ஆடியோ ப்ராடக்ட்ஸ் எப்பவுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு பிராண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஏன் அந்த பிராண்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு கொஸ்டினுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நான் உங்கள் குமரன், இது உங்களோட BUGS PARITHABANGAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இதனால் நான் என்னெல்லாம் ப்ரோஸ் பார்த்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் இன் இண்டஸ்ட்ரி அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒன் ப்ளஸும் சரி இவங்களும் சரி, ஒன் ப்ளஸோட பட்ஸ் ப்ரோ டூவும் இவங்களும் தான் direct competition. Plus Moto and then வந்து ஓப்போ, என்கோ டிவைசஸ் இதெல்லாம் வந்து கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் பத்தாயிரரூபா, ஒன் ப்ளஸும் பத்தாயிரரூபா. ஒன் ப்ளஸில் இண்டஸ்ட்ரி ஃபஸ்ட்டு வந்து டியூவல் டிரைவர் கொண்டு வராங்க. ஆனால் இவன் single driver eleven point six mm தான் இவனோட டிரைவர் சைஸு. பட் இவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட பர்சனலைஸ்டு ஆடியோ இருக்கும், பர்சனலைஸ்டு ஏஎன்சி இருக்கும். அதாவது உங்கள் காதுக்கு ஏற்ற மாதிரி ஆடியோவையும் எங்களால் வந்து கொடுக்க முடியும். சரௌண்ட் நாய்ஸையும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டிபி ஏஎன்சி கொடுத்துருந்தாலும் உங்களால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு நத்திங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்து அவனோட யூனிக் ஃபீச்சராக இந்த இயர்பட்ஸில் இதை லான்ச் பண்ணுறாங்க. இது எப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன மாதிரி ஆள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆடியோ ப்ராடக்ட்ஸை வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி வாங்கும்போது ரெண்டு விஷயம் மெயினாக பார்ப்பேன். ஃபஸ்ட்டு சவுண்ட் குவாலிட்டி, ரெண்டாவது கால் குவாலிட்டி தான். அண்டர் டென் கேல போகும்போது வேணும்னா கால் குவாலிட்டி ப்ரைமாக பார்க்கலாம். ஆனால் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஆடியோ ப்ராடக்ட்டை வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே நத்திங் மாதிரி ஒரு புது பிராண்ட்லேருந்து வாங்கும்போது என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, ஆடியோவில் சூப்பராக இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இதை வாங்கினேன். ஆனால் அது இருந்துச்சா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. இதை ஏன்டா ப்ரோஸில் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பர்சனலைஸ்டு ஏஎன்சியும் பர்சனலைஸ்டு ஆடியோவும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. ரெண்டாவது விஷயம், இதில் ஃப்ளாக்ஷிப்கான ஒரு டிசைனை கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிளைம். ஆனால் எனக்கு அந்த டிசைன்லாம் முக்கியம் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு டிசைன். இயர் ஒன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இயர் டூவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட கேஸாக இருக்கட்டும், பட்ஸாக இருக்கட்டும், ஃபிட்டிங்காக இருக்கட்டும், இதில் கொடுத்துருக்க ஐபி ரேட்டிங்காக இருக்கட்டும், I P fifty four fifty five ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. கேஸ்க்கும் கொடுத்துருப்பாங்க, பட்ஸ்க்கும் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டாவது ப்ரோஸ். மூணாவது, இந்த செக்மெண்ட்டில் வாங்கும்போது நமக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் இருக்கும், அதே மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்க போகுது. இது ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. இதோட யூனிக்கே என்னென்னா இதோட டிசைன். அது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நீங்கள் இப்படி ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடில் வச்சிங்கன்னா சார்ஜ் ஏறுறது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கும் பொழுது. டிசைன் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த பர்சனலைஸ்டாக ஒரு சில விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது நத்திங்கோட ஆப் மூலிமா பண்ணும்பொழுது அந்த ஆப்பும் சரி, அதை இந்த ஹெட்ஃபோன் வந்து அந்த ஆப் கூட இன்டெகிரேட் பண்ணுற விஷயமும் சரி சூப்பராக இருந்தது. டியூல் டிவைஸ் ஆப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் கொடுத்ததுனால இது ஒரு வேல்யூ ஃபார் மணியா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. சரி, டே டு டேயில் நான் என்னெல்லாம் கான்ஸ் பார்த்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சவுண்ட் குவாலிட்டி. இவ்வளோ காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு இதில் சவுண்டு குவாலிட்டி கேவலமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்படி தான் எனக்கு இருந்தது. இதில் எல்எஸ்டிசி சப்போர்ட் இருக்குது, L S D C five point zero support இருக்குது. அதே மாதிரி இதில் eleven point six M M driver கொடுத்துருக்காங்களே, அந்த லெவன் பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் டிரைவரை வச்சு இவங்களால் கஸ்டமைஸ் ஈக்குவலைசரில் போயிட்டு சேஞ்சஸ் பண்ண முடியும் ஆப் மூலியமானு சொல்லுவாங்க. கஸ்டமைஸ்டாக பண்ணி கேட்கும்போது மட்டும்தான் இந்த ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி நான் பாட்டு கேட்கும்போது எனக்கு நல்லா இருந்தது. மற்றபடி நீங்கள் இவன் கொடுத்துருக்க ப்ரீசெட்டில் வந்து ஒஸ்ட்டாக இருக்கும். மோர் பேஸுன்னு கொடுத்துருப்பான், அது பேஸ் மாதிரியே இருக்காது, ஏதோ டம்மு டம்முன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாவோ இல்லை கேட்குறதுக்கு இதமாவோலாம் இருக்காது, கன்றாவியாக இருக்கும். இதில் கொடுத்துருக்கிறது ட்ரபுளாக இருக்கட்டும், பேஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கும். கஸ்டமைஸ்டாக ஈக்குவலைசர் நான் வந்து நானே வந்து கஸ்டமைஸ் ஈக்குவலைசர் போட்டு பண்ணும்போது தான் நானே எனக்கு இந்த மாதிரி மிட்டு வேணும், இந்த மாதிரி வந்து பேஸ் இருக்கணும், இவ்வளோ தான் வந்து ட்ரபுள் இருக்கணும், வோக்கல்ஸ்லாம் நல்லா கேட்கணும்னு சொல்லிட்டு நானே ஈக்குவலைசரை கஸ்டமைஸ் பண்ணதுனால எனக்கு இதில் கேட்கும்போது நல்லா இருந்ததே தவிர ப்ரீசெட்டில் கேவலமாக இருந்தது. எல்டாக் மட்டும்தான் கொடுக்கல, எல்எஸ்டிசி கொடுத்துருந்தாங்களே, அந்த எல்எஸ்டிசி இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஃபோனில் சப்போர்ட் இருக்குன்னு எனக்கு தெரில. Because எல்டாக்கோட கம்பேர் பண்ணும்போது எல்எஸ்டிசி உங்களுக்கு ஒய்டாலாம் சப்போர்ட் இருக்காது. ஈவன் சாம்சங் ஃபோனில் எந்த ஃபோனில் சப்போர்ட் இருக்குன்னு எனக்கு தெரில, நிறைய ஃபோனில் சப்போர்ட் இருக்காது. ஒன் ப்ளஸ், ரியல்மி இந்த மாதிரி டிவைசஸில் சப்போர்ட் இருக்கும். சாம்சங்கில் மோஸ்ட்லி இருக்கிறது இல்லை. அதே மாதிரி கூகுள் பிக்சல்லையும் சம் ஆஃப் ஃபோன்ஸில் வந்து இருக்கிறது இல்லை. ஸோ எல்எஸ்டிசின்றது அன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்க ஒரு டிவைசஸில் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்தது. கம்பேரிட்டிவ்லி நான் வச்சுட்டு இருக்க சாம்சங்கில் இப்பயுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஓகே, ஓஞ்சி போகுது. சவுண்டு குவாலிட்டி பர்சனலைஸ்டாக யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கு. பட் நார்மலாக நீங்கள் அதில் இருக்க ப்ரீசெட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது கேவலமாக இருக்குன்ட்டு. டெராக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெராக்கும் கிடையாது இந்த கருமத்தில். இதெல்லாம் ஓய்ஞ்சு போகுதுன்னு விட்டு கால் குவாலிட்டிக்கு வந்தால் இந்த செக்மெண்ட்டுக்கு நாலு மைக் கொடுத்துருக்கான். சரி, நாலு மைக் கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
நாலு மைக் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்சனலைஸில் போயிட்டு ஏஎன்சி நானாக கஸ்டமைஸ் பண்ணும்பொழுது நல்லா ஒர்க் ஆகுது. நார்மலாக ஏஎன்சி போடும்போது ஏஎன்சி அந்த அளவுக்குலாம் பவர்ஃபுல்லாக இருக்காது. அது ஒரு மிக்சடு ஃபீலிங்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கால் குவாலிட்டி கேவலமாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேவலமாக இருக்குது. நீங்கள் ஜென்ரலாக ரோட்டில் நடந்து போகிறீங்கன்னா ச நீங்கள் ஒரு டிராஃபிக்கான ஏரியாலாம் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு டென் ஓ கிளாக் நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது உங்களை சுற்றி போகிற வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அந்த நாய்ஸே ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப வந்து அதிகமாக கேட்குறதுனால இதில் கால் பேசும்போது நமக்கு அவுட்டோரில் யூஸ் பண்ணும்போது அதோட ஃபீலே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு இறைச்சலாக இருக்கும். அவங்க பேசுறது உங்களுக்கு நல்லா தான் கேட்க போகுது, நீங்கள் பேசுறது தான் உங்களுக்கு ஒழுங்காக கேட்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணேன், ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். இதை யூஸ் பண்ணும்போதெல்லாம் கால் குவாலிட்டிலையும் அவுட்டா. சரி, இவனோட சிஎம்எஃப் கூட கால் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஆனால் இது நல்லா இல்லை. சரி, ஓகே, ஃபைன், எல்லாம் வந்து அக்செப்டட். இதில் பெரிய காரணம் நான் என்ன தெரியுமா பார்த்தேன், பேட்ரி லைஃப். அதை ஏன் எந்த வெண்டார்கிட்ட குத்தான்னு எனக்கு தெரில. பேட்ரி லைஃபு நான் வச்சிட்டு இருக்க மூணு ஹெட்ஃபோன்லேயுமே நிற்கல. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இவன் கிளைம் ஆறு மணி நேரம், எனக்கு வந்தது மூன்றரை மணி நேரம், இப்போ வர்றது ஒன்றரை மணி நேரம். ஒன்றரை மணி நேரம் மட்டும் ஒழுங்காக வரமாட்டேங்குது. அதுலேயும் கால் பேசணும்னா ஒரு மணி நேரம் தான் வரும். ரெண்டு பட்ஸையும் நான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது எல்எஸ்டிசியில் நான் ஜென்ரலாக எல்எஸ்டிசி ஆன் பண்ணிப்பேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வால்யூம் வச்சு பாட்டு கேட்குறேன்னா ஒன்றரை மணி நேரம் சாங் வருது. ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னா ஒரு மணி நேரம் தான் சார்ஜ் நிற்கிது. ஒன்றரை வருஷத்துலேயே இந்த பட்ஸோட நிலமை இதுதான். சிஎம்எஃப்லேயும் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லெஃப்ட் சைடில் இருக்கிறது சார்ஜ் ஏறவே ஏறாது. கேஸ்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேக்கு லான்ச் ஆனது தான், அதுவும் அவுட்டு. சிஎம்எஃபோட பட்ஸ் டூவும் என்கிட்ட இருக்குது. அதுலேயுமே எனக்கு வந்து சார்ஜர் பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது. சார்ஜிங்னா மீன்ஸ் பேட்ரி பிரச்சனை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. இவன் எந்த வெண்டாரில் கொடுத்து எங்கே வச்சு என்ன பண்ணுறான்னு தெரில. இப்போ டென் கே கொடுத்து இதை யாருன்னா வாங்கியிருந்தாங்களா அவங்க நிலமை என்ன அப்படின்றது தான் என்னோடய கேள்வி. ஒரு பிராண்டை நம்பி நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறோம்ல, அது எவ்வளோ பெரிய மிஸ்டேக்காக அமையுதுன்றது எக்ஸாம்பிள் நான் தான். இந்த ஹெட்ஃபோனும் நானும் தான் அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாகவே இருக்கும். இதே சமயத்தில் நான் ஒன் ப்ளஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஒன் ப்ளஸோட பட்ஸ் ப்ரோ டூவும் நான் வச்சுருக்கேன், பட்ஸ் த்ரீயும் நான் வச்சுருக்கேன். ஈவன் நான் பட்ஸ் த்ரீ ப்ரோக்கு போக வேணாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு பட்ஸ் த்ரீ வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலை கொடுக்குது. இதே மாதிரி ஒன் இயராக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அந்த ஒன் இயரில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒன் இயருக்கு மேலே வருதுல்ல, எனக்கு பேட்டரி லைஃப்பில் எங்கன்னா பிரச்சனை இருக்குது, கால் குவாலிட்டியில் எங்கன்னா பிரச்சனை இருக்குது, இல்லை அதை யூஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு நேரத்தில் வெறுத்து இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாமல் தான் ஒன் ப்ளஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை ஏன் வந்து நத்திங்கால் பண்ண முடியல? ஏன்னா ஒன் ப்ளஸ்லேருந்து வந்தவங்க தான் வந்து நத்திங்கு. நத்திங் வந்து இதை ஏன் இனிஷியலாக பண்ண முடியல? காசு மட்டும் கேட்குறாங்க, காசுக்கேற்ற பொருளை கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்றது தான் இன்றைக்கி விஷயமாகவே இருக்குது.
இன்றைக்கி எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஃபோனை லான்ச் பண்ணுறான். அந்த ஃபோனை அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான். திரும்ப எழுபதாயிரம் ரூபாய்க்கு போகுது, திரும்ப எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகுது, திரும்ப முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரத்துக்கு சுற்றுது. இந்த மாதிரி பண்ணால் ஒரு பிராண்டு மேலே ஒரு என்டியூசராகவோ இல்லை ஒரு கஸ்டமராகவோ ஒரு எந்தூசியஸ்டாவோ எப்படி ட்ரஸ்ட் வரும்னு எனக்கு தெரில. இனிஷியலாக உங்களை நம்பி எங்களை மாதிரி பர்சன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பெரிய தொப்பியை போட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்றீங்க. விபூதி மூட்டை தான் வருது எங்கள் வீட்டுக்கு. இதனால் நல்ல விஷயம் எதுவும் நடக்கலை. அந்த ஒர்த்துன்ற ஃபீல் எங்களுக்கு வரல. பத்தாயிரரூவா கொடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா மினிமம் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாவது இது வரணுன்றது தான் என்னோட கொரிசாவே இருந்தது. சரி ஓகே, இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு புது பிராண்ட்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு இனோவேட்டிவான ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஒருத்தர் லான்ச் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு சான்ஸை கொடுத்து நம்ம பொருளை வாங்குகிறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய மிஸ்டேக்குன்றத வாங்கி இனிஷியலாக யூஸ் பண்ணும்போது ஃபீல் பண்ணாமல் லாங் டேர்மில் யூஸ் பண்ணும்போது தான் அதோட கஷ்டங்கள் எனக்கு தெரியுது. waste of money தான். நான் என்ன கேட்டிங்கன்னா அதை நான் சொல்லுவேன். உண்மையாலே இதில் நான் போட்ட பத்தாயிரரூவான்றது அப்படி தூக்கி வெளியே போடக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன். இதை எதுக்குமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் அதை நான் வச்சுருக்கேனே. அது ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு எனக்கு நானே தான் கேட்டுக்கணும். புதுசாக வர ஒரு ஆடியோ ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு அன்றைக்கி முடிவு பண்ணேன். இன்றைக்கி வரைக்கும் அதை நான் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ போடுற எல்லா ஆடியோ ப்ராடக்ட்ஸும் முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடுவேனே தவிர என் கண்டென்ட்டுக்காகலாம் நான் வீடியோ போட மாட்டேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே நான் தான் காசு கொடுத்து வாங்குறேன். என்னோட ஓன் மணி ஓன் ஒப்பீனியன் தான் வந்து இங்கே நான் பேசுகிறது. My opinion. என்னால் நான் எனக்கு வாங்கின பொருளை நான் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறேன், என்ன மாதிரி அதில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறேன், அதில் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன், அவ்வளோதான். ஒரு எண்ட் யூஸராக என்ன அந்த பிராண்டுக்கு நான் எந்த பிராண்டுக்கும் கொடி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம். நத்திங் இதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் வெண்டாரை வந்து மாற்றி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொடுக்குற காசுக்கு தேவையான பொருளை கொடுங்க, தேவையில்லாத பொருளை கொடுத்து உங்களோட நேமை நீங்களே கெடுத்துக்காதீங்க. இது நத்திங்க்கு மட்டும் கிடையாது, எல்லா பிராண்டுக்கும் தான் சொல்கிறேன். பட் மற்ற பிராண்ட்லேருந்து வாங்குற ப்ராடக்ட்ஸ் நல்லா இருக்குங்க, அதுதான் பிரச்சனையே. இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு சாம்சங் வாங்கினாலும் நல்லா இருக்குது, ஒன் ப்ளஸ் வாங்கினாலும் நல்லா இருக்குது, ஓப்போவில் என்கோ டிவைஸ் வாங்கினவங்கலாம் வந்து இன்னும் ஜாலியாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஷாமி இங்கே லான்ச் இல்லை, ஆனால் சைனாலேருந்து வாங்கிட்டு வர ஒரு சில டிவைசஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவங்கெல்லாம் நல்லா பண்ணும்போது உனக்கு என்னடா கேடு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ என்னுடைய மனக்குமுறல் தாங்க. பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ராடக்ட்டை நான் யூஸ் பண்ணுறேன், அதை லாங் டேர்மாக யூஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு பிராண்ட்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்து பத்திரமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதோட ரிவ்யூஸ் இனிஷியலாக பார்க்காதீங்க. லாங் டேர்மில் யாருன்னா வாங்கியிருக்காங்களா, அதோட ப்ரைஸ் குறையும் போது அதை வாங்கலாமா வேணாமான்றதையும் யாருன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்க போகிறீங்கன்னு தெரில. ஸோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.